நண்பர்களுக்கு வணக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்று பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எடுக்கப்பட்ட வீடியோ நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மெசேஜ் மூலமாக குறுக்கோலியில் சாமி தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கிறாங்க காசை வாங்கிட்டும் தங்களுக்கு தேவையானவங்களையும் காலையில் அனுப்புறாங்க அப்படின்னு அதுக்கான ஆதார வீடியோ தான் இது இன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ அதாவது கோவில் நடை திறக்கப்பட்டு நாற்பத்தைந்து நிமிடமாக பொது தரிசன பக்தர்களையும் நூறுரூபா தரிசன பக்தர்களையும் உள்ளே அனுமதிக்காமல் பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தவங்கள சாமி முன்னாடி அரை மணி நேரம் உட்கார வச்சு தரிசனம் காட்டுறதாகவும் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தவங்கள அதே அரை மணி நேரம் சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு தரிசனம் காட்டுறதாகவும் புகார் எழுந்திருக்கு பக்தர்களே இதை பற்றி சொல்லிகிட்டு கொரோனா காலத்துல பக்தர்கள் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது கூடாது சண்முக விலாச மண்டபத்தை வெறும் பேரிகார்டு வச்சுட்டு நாளடைவில் தங்களோட வருமானத்திற்காக சர்க்கஸ் கூண்டு மாதிரி சண்முக விலாசத்தை சுத்தி அடைச்சி வெளியே இருந்து பக்தர்கள் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவங்க ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க தரிசனத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு பக்தருக்கு கேட்குறாங்க அப்படின்னு பெரிய புகார்கள் இருந்து நேற்று தான் மீடியா வரைக்கும் அந்த நியூஸ் போச்சு திரும்ப எந்த பயமும் இல்லாம இதே தப்ப திரும்ப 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 இவங்க பண்ணிட்டு இருக்காங்க பக்தர்கள் சொல்ற ஆதாரத்தை நீங்களே கேள்வ இல்ல வருஷ உள்ள போற நிப்பீங்களா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் மேலிடத்துல முன்னாடியே சொல்லி வச்சு நாங்க வந்திருக்கிறோம் ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு பக்தர்களே இதை ரொம்ப இயல்பா கடந்து போற அளவுக்கு நீங்க செய்யற குற்றத்தை நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி இவ்வளவு பெரிய தப்பை இவ்வளவு வெளிப்படையா பண்றீங்கல்ல ஒரு நாள் நீங்க இந்த பக்தர்களுக்கும் மக்களுக்கும் பதில் சொல்லியே ஆகணும்